வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச கக ச கக ச மக ச.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆமா மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், பிரபாகரன் பெரிய கம்பெனியோட ஓனரா இருக்கலாம். அவருக்கும் உங்களுக்கும் இடையே நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அது உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய தனிப்பட்ட விஷயம். நாட்டுல நடக்கிற நல்லது கெட்டதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு பத்திரிகையோட கடமை. அந்த வகையில தான் ஒரு கைதியோட பேட்டியை நாங்க வெளியிடுறோம். அதுக்கு எங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இதை தடுக்க யாராலையும் முடியாது. அந்த பிரபாகரன் வாங்கின ஸ்டே ஆர்டரை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
இந்த வார இஷ்யூ நாளைக்கு மறுநாள் வெளிவரணும். இப்படி பேட்டி வெளியிட முடியாமல் பண்ணிட்டாங்களே. இன்னும் ஒரு நாள் தான் கேப்பு. இனிமே ஒன்றும் செய்ய முடியாது. வாசகர்களுக்கு இது பெரிய ஏமாற்றமாக போயிடும். நர்மதா, நீ என்ன ஆக்ஷன் எடுக்க போற?
ஒரு வாரம் கட்டுரை வரலன்னா பரவாயில்ல, இந்த வாரம் கட்டுரை வெளியிட முடியாததுக்கு வருந்துகிறோம், அடுத்த வாரத்துல இருந்து கட்டுரை தொடரும் அப்படின்னு பத்திரிகையில ஒரு சின்ன அறிவிப்பு தெரிவிச்சிடலாம். இதெல்லாம் பத்திரிகையில சகஜம்தான். பிரபாகரன் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டா பத்திரிகை நின்னு போயிடுமா என்ன?
அடுத்த வாரம் ராதா சாரோட ஆர்டிக்கல் மல்லிகை வார இதழில் வரணும். நீ தான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும்.
நிச்சயமா வரும். ஆமா, ராதாகிருஷ்ணன் இப்ப எங்க தங்க போறாரு?
என்ன இப்படி கேட்குற? ராதா சார் எங்கள் வீட்டை தான் தங்க போறாரு.
உங்கள் வீட்லையா? வேண்டாங்க. எதுக்கு வேணா உங்கள் வீட்டில் இருக்கிறனால தொந்தரவு கொடுக்குறீங்க? ப்ளீஸ் விட்டுருங்க.
அது உங்களுக்கு ப்ராப்ளமா இருந்ததுன்னா நீங்க எங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கிக்கோங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் யாருக்கும் சிரமம் கொடுக்க விரும்பலை. எனக்கு இப்போ தேவைப்படுறதெல்லாம் மன அமைதி மட்டும்தான். அது இப்போது ஜெயிலில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் நான் என் ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டு நாளைக்கே ஜெயிலுக்கு திரும்பி போயிடுறேன். அதான் எனக்கு நல்லது.
நோ மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், உங்களை நாங்கள் ஜாமீன் எடுத்ததே உங்கள் கூட நல்லா பழகணும், உங்கள் மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஆர்டிக்கல் எழுதணும். அப்போ தான் எங்கள் கட்டுரை சிறப்பாக வரும்.
சரளா சொல்றது கரெக்ட் தான். எங்க மளிகை கெஸ்ட் ஹவுஸ்ல உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்க அங்க நிம்மதியா இருக்கலாம்.
எதுவாக இருந்தாலும் எல்லாரும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. கோர்ட்டு கேஸுன்னு போய் யாருக்கும் கஷ்டம் கொடுக்க வேண்டாம். அதனால் பிரபாவுக்கு என்னால் மறுபடியும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. நான் ஏற்கனவே அவனுக்கு நிறைய தொல்லை கொடுத்துட்டேன். ப்ளீஸ் என்னோடய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்குங்க.
என்ன ராஜேந்திரன் இது?
என்ன ராஜேந்திராவா? இது 5000 ரூபாய் நோட்டு கட்டு. இதுக்கு முன்னால் உன் கிளப்பில் சீட்டாட வந்தவன் எவனாவது இப்படி ஒரு நோட்டு கட்டை கொடுத்துருக்கானா?
5000 ரூபா பணத்தை எனக்கு எதுக்கு கொடுக்குற?
பணத்தை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தேன்னு நினச்சிங்களா? 5000 ரூபாய்க்கு டோக்கன் எடுங்க.
இவ்வளோ பணத்துக்கும் டோக்கனா?
அதுதான் ராஜேந்திரன். நான் ஒன்றும் மற்ற பசங்க மாதிரி சில்லற பையன் இல்லை, சில்லற காசுக்கு டோக்கன் வாங்க. சரி சரி, டோக்கன் எடுங்க. என்னது, 4 பேர் வர்ற இடம் இந்த நாத்தம் அடிக்குது, கொமட்டிக்கிட்டு வருது. Very bad smell. Bathroom clean பண்ணுறது இல்லையா? என் லெவலுக்கு நான் இதை விட பெரிய கிளப்புக்கு தான் போயிருக்கணும். ஏதோ பழைய இடமாச்சேன்னு வந்துட்டேன். இந்த இடம்லாம் அழுக்கு நாத்தம் பிடிச்ச பசங்களுக்கு தான் லாய்க்கு. ஏன் முதலாளி, வேலைக்காரன் வரலன்னா அப்படியே விட்டுடுறதா? டாய்லெட், யூரினல் இதெல்லாம் நீங்கள் தான் கழுவி க்ளீன் பண்ணணும். அப்போ தான் என்ன மாதிரி ஹை லெவல் பீப்புளெலாம் இங்கே வருவாங்க. <laughs> இல்லாட்டா இந்த மாதிரி வவால் பசங்க தான் வந்து தொங்கிட்டு இருப்பானுங்க. My old poor friends, இன்னைக்கு மத்தியானம் உங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு என் செலவில் தான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். முதலாளி உங்களுக்கும் தான். என்னதான் இருந்தாலும் பழைய பாஸ் இல்லையா? 10 பாசம் போயிடுமா? யாரும் மத்தியானம் வெளியில் போயிடாதீங்க, வெயில் வேற ஜாஸ்தியாக இருக்கு. வேற யார் இருந்தாலும் சொல்லுங்க. எக்ஸ்கியூஸ் மீ, கொடுங்க, நான் டீல் பண்ணுறேன்.
அப்பாடா,
நாச்சியப்பா எப்படி இருக்க?
ஏதோ பெருக்களும் கூட்டலுமா இருக்கேன்ப்பா.
இந்தா ஒரு தம் அடிக்கிறியா?
கொடு.
வேண்டாம்ப்பா, டியூட்டி நேரத்தில் தம்மெல்லாம் அடிக்கக்கூடாது. சூப்பர்வைசர் பார்த்துட்டா வேலை போயிடும்.
என்னையா இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தீன்னா நீ எப்போ வாழ்க்கையில் முன்னேறது? நீ இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ, சாகிற காலத்தில் இதுதான் மிஞ்சம். ம்
நான் முன்னேறது இருக்கட்டும், நேற்று வர கால்நடையாக திரிஞ்சிட்டு இருந்த இப்போ காரில் வரியே, என்ன விஷயம்?
ம் அதான் ராஜேந்திரன். இன்னைக்கு காரு, நாளைக்கு கப்பல், அப்புறம் flight, maybe rocket.
Rajendra, லாட்ரியில் ஏதாவது லம்பா விழுந்துதா?
No no no, அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை தேடி போகிறவன் நான் இல்லை. அதிர்ஷ்டம் தான் என்ன தேடி வரும். என்ன புரியலையா?
ம் ம்
புரியும்படி சொல்லட்டா? என்னுடைய இந்த வாழ்க்கைக்கு காரணம் my Hindu.
இந்துவா? நீ அடிக்கடி சொல்லுவே சிங்கப்பூர்.
எஸ், அதே இந்து தான். She is coming down from Singapore. இப்போ நான் ஆர்டினரி ராஜேந்திரன் இல்லை, ராஜேந்திரன் தி கிரேட். உங்ககிட்ட இந்த டிஸ்டன்ஸில் நின்று பேசுறது கூட கஷ்டமாக இருக்கு. யாராவது பார்த்துட்டாங்கன்னா என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது? ஒன்று செய்ய, நீ இந்த வேலையை விட்டுடு.
இந்த வேலையை கேவலமாக நினைக்காத ராஜேந்திரா. எந்த வேலையும் கேவலம் இல்லை. இதில் கை நிறைய சம்பளம் கிடைக்குது, மரியாதை இருக்குது. மற்றவங்களை ஏமாற்றி வாழறோமே, அதான் கேவலம்.
உன்னை திருத்தவே முடியாதுடா. எனக்கு டஸ்ட் அலர்ஜி, நான் கிளம்புறேன்.
உனக்கு கூட இங்கே ஒரு வேலை சொல்லி வச்சிருக்கேன், சரியா?
எனக்கா இந்த வேலையா? என்னை என்னன்னு நினைச்ச? நான் யார் தெரியுமா? ராஜராஜாதி ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜேந்திரன். <laughs>
வாங்க மேடம், வாங்க, உட்காருங்க.
என்ன சார், மாதம் மாதம் வாடகை பணம் கரெக்டாக கொடுக்க வேண்டாமா? 10 தேதி ஆக போகுது, டிலே பண்ணால் எப்படிலா?
என்னம்மா விளையாட்டா கேட்குறீங்களா இல்லை சீரியஸாக தான் கேட்குறீங்களா?
வாடகை பணம் கேட்டால் விளையாட்டுங்கிறீங்களா?
என்னம்மா அது, வீட்டை எனக்கே வித்துட்டீங்க, பின்ன வாடகை வசூல் பண்ண வந்தா அதுக்கு பேர் விளையாட்டு இல்லாமல் வேற என்னவா?
வீட்டை வித்துட்டேனா? என்ன சொல்கிறீங்களா?
ஆமாங்க, உங்கள் கூட இருப்பாரே மிஸ்டர் ராஜேந்திரன், அவர்கிட்ட தான் நீங்கள் இந்த வீட்டை விற்க சொல்லிட்டீங்களா? அதனால் கிரயம் பேசி சேல்ஸ் அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் அமௌண்ட் 50,000 வாங்கிட்டு போயிட்டாரே, அதை உங்ககிட்ட கொடுக்கலையா?
What nonsense! யார் வீட்டை யார் விற்கிறது? இந்த வீட்டுக்கு சொந்தக்காரினா அது எப்படி என் பர்மிஷன் இல்லாம நீங்க அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுவீங்களா?
என்னம்மா அது, வில்லங்க வராதுன்னு ஒரு நம்பிக்கை தான். அக்ரிமெண்ட் செட்டில் பண்ணும்போது நீங்கள் இல்லாமல் முடியுமா? அது மட்டும் இல்லை, மிஸ்டர் ராஜேந்திரன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா கூட சொன்னாரே. தாம் புருஷன் ஆன பிறகு தாங்கிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட் கொடுக்கறதுல எந்த வித தப்பு இல்லைன்னு சொன்னாரே.
ஐயோ ராஸ்கல், செருப்பு பிஞ்சுடா உனக்கு.
பிஞ்ச செருப்பெல்லாம் நான் போடக்கூடாதுன்னு இந்து என் மேல அக்கறையா ஒரு டசன் புது செருப்புக்கு ஆர்டர் கொடுத்துட்டாப்பா.
நிஜமாவா?
ஆமா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உன்னை பத்தி கூட அவங்க கிட்ட சொன்னேன். இங்க ஒபெக்ஸ்னு ஒரு கம்பெனி கான்ட்ராக்ட் எடுத்து ரோடெல்லாம் க்ளீன் பண்றாங்க. அதுல என் ஃப்ரெண்டு நாச்சியப்பன் சூப்பர்வைசரா இருக்கிறான்னு சொன்னேன்.
ஏன் ராஜேந்திரா இப்படிலாம் பொய் சொல்கிற?
சொன்னதுதான் சொன்னேன், மேனேஜர்னு சொல்லிடக்கூடாது.
அதுக்கெல்லாம் ஒரு முக லட்சணம் வேணும், உனக்கு அது இல்லை. சூப்பர்வைசரே ஜாஸ்தி.
இதை பாரு, ஆண்டவன் கொடுத்த முகத்தை நம்ம மாற்றிக்க முடியாது. விஷயத்துக்கு வா.
ரோடு கிளீனிங்கை பற்றி நான் சொன்னதும், ஓஹோ சிங்கப்பூர் சிஸ்டம் சென்னைக்கும் வந்துடுச்சான்னு கேட்டா. நம்ம ஏன் அந்த கான்ட்ராக்டை எடுக்கக்கூடாதுன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? ராஜேந்திரா, எவ்வளோ கோடி செலவானாலும் நான் அந்த கான்ட்ராக்டை எடுக்கிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன், பணத்தை மட்டும்தான் நான் போடுவேன், நீ தான் முதலாளியாக இருக்கணும். ஏன்னா இந்தியாவிலே நீ ஒருத்தந்தான் எனக்கு நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லிட்டா.
என்ன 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 இந்தியாவிலேயே நம்பிக்கையான ஆளு நீ ஒருத்தந்தான் அப்படின்னு சொன்னால?
ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா?
டேய், உன்ன மாதிரி டூப்புட இந்த உலகத்தில் எவனுமே கிடையாதுடா.
இதை நீ டூப்புன்ற, இந்து இந்த ஐடியா டாப்புன்றா. உடனே அந்த கான்ட்ராக்டுக்கு அப்ளை பண்ணிடுங்க ராஜின்னு சம்மதிச்சிட்டா.
நீ கான்ட்ராக்ட் எடுக்க போறியா?
என்ன அப்படி கேட்டுட்ட? கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரின்னு வச்சுக்கோ. அதனால தான் சொல்றேன், இந்த வேலையில நீ நல்லபடியாக அத்துப்படி ஆயிடு. கான்ட்ராக்ட் எடுத்ததும் உன்னை தான் இன்சார்ஜாக போட போறேன். இனிமே சிட்டி ஃபுல்லா நம்ம பேர் கொடி கட்டி பறக்க போகுது.
எப்படிலாம் நீங்க நம்பலாம்? எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நான் சொன்னதானே நீங்க நம்பணும்? இல்ல அந்த ஆள் வருவாரு, நீங்க அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுங்கன்னு சொன்னனா? என் பவர் ஆஃப் அட்டர்னி அவர் தான் சொன்னனா?
இல்லை மேடம், வந்து
ஒன்றும் பேச வேண்டாம் ப்ளீஸ். ரோட்ல போறவன் எவனோ ஒருத்த வந்து இந்த வீடு எனக்கு தான் சொந்தம்னா நீங்க நம்பிடுவீங்களா?
என்னம்மா, அவர் பல தடவை உங்க கூட வந்திருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அது மட்டுமல்ல, இந்த வீட்டுக்கு நிறைய முறை அவர் வாடகை வசூல் பண்ண வந்திருக்கார். அவர் கையெழுத்து போட்ட ரசீது என்கிட்ட இருக்கு. இது போதும் நான் கோர்ட்டுக்கு போக.
இப்படி வீராப்பு பேசி என்னலா பிரயோஜனம்? சொலையா 50,000 தூக்கி கொடுத்துட்டீங்க. அவன் ஒரு பொறுக்கி, பித்தலாட்டுக்காரன், ஃப்ராடு. நீங்க கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். நீங்க கொடுத்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன். இனிமே அப்படி ஏமாறாதீங்களா ப்ளீஸ். அப்படி ஏமாந்தீங்க அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பத்திரத்தை கொடுத்துருங்க. சரி, எப்போ அந்த ஆள் உங்ககிட்ட பணம் வாங்கினா?
அவர் பணம் வாங்கிட்டு போய் 3 நாள் இருக்கும்.
ஆமாங்க, எப்போ வீடை காலி பண்ண போறீங்க?
ஏன் சார், நாங்கள் தான் ஒழுங்காக வாடகை கொடுத்துட்ருக்கோம் இல்லையா?
தமிழ்நாட்டில் இருக்கிற சொத்தெல்லாம் வித்துற சொல்லி என் மனைவி மிஸ்ஸஸ் ராஜேந்திரன் சொல்லிட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க? இந்துவை நீங்க எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
<laughs> இந்துவை நான் கல்யாணம் பண்ணல சார், அவங்க தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் கல்யாணம் சிங்கப்பூரில் சிறப்பாக நடந்தது. அடுத்த மாதம் சென்னையில் ரிசப்ஷன். உங்கள் எல்லாருக்கும் அழைப்பு வரும்.
கொடுத்து வச்ச ஆள் சார் நீங்க. இந்து மேடத்தோட வருவீங்க போவீங்க, ஆனா இந்த போடு போட்டீங்களே.
<laughs> நாங்கள் ரெண்டு பேரும் ஃபாரினில் செட்டில் ஆக போகிறோம். எந்த கண்ட்ரின்னு இன்னும் முடிவு பண்ணலை.
அதுக்குள்ளே நீங்கள் இந்த வீட்டை காலி பண்ணிடுங்களேன்.
எப்படி சார் திடீர்னு காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? கொஞ்ச நாள் டைம் கொடுக்கக்கூடாதா?
நான் டைம் கொடுக்கறதுக்கு ரெடிமா, ஆனால் இந்து ஒத்துக்கணுமே.
என்ன சார் இது? இந்து உங்கள் மனைவி தானே, நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்களா?
நீங்கள் சொல்கிறது சரிதான். நான் கீழ்ச்ச கோட்டை இந்து தாண்ட மாட்டான். ஆனால் இந்த சின்ன விஷயத்தை போய் அவகிட்ட கேட்கணுமான்னு பார்க்குறேன். எனக்கு ஒரு யோசனை தோணுது, அது உங்களுக்கு சௌகரியப்படுமான்னு பாருங்க.
சொல்லுங்கள் சார்.
இந்த வீட்டை நீங்களே விலைக்கு வாங்கிக்கிங்களேன், குறைஞ்ச விலையில முடிச்சு தரேன்.
என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே.
இப்போ உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கு?
ரொக்கமாக ஒரு 50,000 இருக்கும்.
நல்லதா போச்சு, அதை அட்வான்ஸாக கொடுங்க, மீதி பணத்தை ரெஜிஸ்டர் பண்ணும் போது கொடுங்க. எப்படி இருக்கு என் யோசனை?
வழியை வந்து கேட்குறீங்க, இதை நான் விடக்கூடாது. கொஞ்சம் இருங்க, பணத்தை எடுத்துக்கிட்டு வரேன்.
என்னங்க நீங்கள் அந்த ஆள் சொன்னதை நம்பி கொஞ்சம் கூட யோசிக்காம பணத்தை கொடுக்க போறீங்களா?
என்னடி பண்ண சொல்கிறேன் என்ன? காலமெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா இந்த வாடகை வீட்டில் இருக்க வேண்டியதுதான்.
அதுக்கு இல்லைங்க, அந்த ஆளை எப்படி நம்புறது?
என்ன பேசுற நீ? அந்த மனுஷன் இந்துவையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லை, அவரே வீட்டுக்கு வந்து குறைஞ்ச விலையில இந்த வீட்டை கிரயம் பண்ணி தரேன்னு சொல்றார். அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருது, அதை வேண்டான்னு சொல்லாத.
ஆ,
இந்தாங்க சார் 50,000 ரூபா. இந்த 50,000 அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. மீதி பணத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பணத்துக்கு முன்னாடி எப்படியாவது புரட்டி கொடுத்துட்றேன். இந்த 50,000க்கு ரசீது கொடுத்துருங்களேன்.
ரசீது தானே, நாளைக்கு கொடுத்துட்றேன். நீ அதிர்ஷ்டக்காரையா. எவ்வளோ பேர் ஹாட் கேஷை வச்சுக்கிட்டு இந்த வீட்டை விலைக்கு பேசுனாங்க, முடியலையே. God is supporting you, lucky fellow. சீக்கிரம் பணத்தை ரெடி பண்ணிடுங்க, நான் குறைஞ்ச வரையில முடிச்சு கொடுத்துட்றேன்.
Okay okay sir. Sir வீடு என்ன விலைன்னு சொல்லவே இல்லையே
இது என் வீடா நான் விலை சொல்கிறதுக்கு?
சார். என்ன சொல்கிறீங்க?
இது இந்து வீடுன்னு சொல்ல வந்தேன். அவங்க சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி என்ன விலைன்னு கேட்டு சொல்லிடுறேன்.
ஓகே சார், பணம் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்துக்குங்களேன்.
நம்பிக்கை தான் சார் வாழ்க்கையே. நீங்கள் என்ன நம்புறீங்க, நான் உங்களை நம்பக்கூடாதா? வரட்டுமா?
ம்.
ம்.
பாத்தியாடி, எவ்வளவு நேர்மையான மனுஷன், இவரை போய் சந்தேகப்பட்டுட்டியே. இந்து மேடம் ரொம்ப லக்கி மேடம்.
இந்த அளவுக்கு என் பேரை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான் அவனை எல்லாம்.
ரொம்ப நல்லவன் நினச்சோம், இவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரனாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் பணம் கொடுக்க போய் இப்போ உங்களுக்கு 50,000 ரூபா நஷ்டமாக போயிடுச்சே.
It's all right. நீங்கள் அவனுக்கு பணம் கொடுக்கணும்னு டிசைட் பண்ண உடனே எனக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்டிருக்கலாம் இல்லையா?
எனக்கு அப்போ தோணாமல் போயிடுச்சு.
ஓகேலா, இனிமேல் ஃபர்தராக அவன் உங்ககிட்ட பணம்னு வந்து கேட்டானா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க. மற்றதை நான் பார்த்துக்கிறேன். ஓகேலா?
ம்,
நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்டிங்களா? வீடு சீப்பா கிடைக்குதுன்னு அந்த ஆள்கிட்ட பணத்தை தூக்கி கொடுத்தீங்க. இப்போ அவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான்.
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? ஆக மொத்தத்தில் எல்லாரையுமே ஏமாத்திட்டான்.
ஆமா, நான் எது சொன்னாலும் எப்பவும் நீங்க கேட்கறது கிடையாது. இனிமேலாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்க பாருங்க.
ஏங்க, அம்மா கையால செஞ்ச டிஃபனை சாப்பிட்டீங்க அப்புறம் நம்ம வீட்டில் டிஃபனே தொட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
ஏன்னா நலபாக நடராஜரோட மருமகள்னா சும்மாவா?
போதும், ஐஸ் வச்சதெல்லாம் போதும். மாப்பிள்ள நீங்க நல்லா சாப்பிடுங்க. இன்னொரு இட்லி வைக்கட்டுமா?
ஐயோ வேண்டாம் அத்தை, நிறைய சாப்பிட்டேன். கொஞ்சம் சட்னி மட்டும் கொடுங்க.
சரி.
அம்மா, மருமகனை விழுந்து விழுந்து கவனிச்சதுனா போதும், அவர் ஏற்கனவே குண்டு. அப்புறம் உன் கையால சாப்பிட்டாருன்னு வச்சுக்கேன் இன்னும் குண்டாயிடுவாரு. எல்லாரும் என்ன குண்டோட சம்சாரம் குண்டோட சம்சாரம் கூப்பிட போறாங்க.
ஷோ, பேசாம இருடி.
விடுங்க அத்தை, அவள் என்ன நினைக்கிறாளோ அதை பேசுவா எப்போவுமே. அத்தை நான் கிளம்புறேன், ஸ்டோருக்கு போகணும். ஈவினிங் வந்து நான் கமலியை கூப்பிட்டு போகிறேன்.
மத்தியானம் சாப்பாட்டுக்கு இங்க வந்துருங்க மாப்பிள்ள.
முடிஞ்சால் பார்க்குறேன் அத்தை, ஏன்னா லஞ்ச் ஹவர்ஸில் கூட கஸ்டமர்ஸ் வருவாங்க.
எங்க ஸ்டோருக்கு போன உடனே போய் சேர்ந்துட்டேன்னு ஃபோன் பண்ணுங்க. அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு இங்க வாங்க, இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு போங்க. ஹோட்டலுக்கு போய் காசை வீண் பண்ணக்கூடாது.
சொல்லிட்டேல, பேச்ச மீற முடியுமா?
அப்புறம் அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோன் பண்ணணும்னு எதிர்பார்க்க கூடாது.
ஏன் அத்தை, அதுக்கு பேசாமல் நான் இங்கேயே இருந்துடலாம்.
அப்புறம் ஈவினிங் வரும்போது டிராஃபிக் அதிகமாக இருக்கும், ஸ்லோவாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வரக்கூடாது, புரியுதா?
சரி சரி, நான் வரேன் அத்தை.
வாங்க. என்ன கமலி, மாப்பிள்ள நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறாரு? ஓ வா இந்து,
வாங்க.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்க, உக்காரு. நீ இங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் இப்போ சந்தோஷமா இங்கே வரல.